பாலமுருகனோட டைரக்ஷன்ல சி எம் வர்கீஸ் தயாரிப்புல வெற்றி, அதிதி கிருஷ்ணா, சவுந்தரராஜன், மொட்டை ராஜேந்திரன், ஆடுகளம் நரேன் மற்றும் பலர் நடிச்சிட்டு வர படம் thangaradham. பெரிய டெம்போ ரெண்டை வச்சு வர்த்தக ரீதியா போட்டி போடுற படம் தான் இந்த thangaradham. இதுல ஒண்ணு இந்த படத்தோட கதாநாயகனான வெற்றியோட வண்டி. அந்த வண்டியோட பேர் தான் thangaradham. இன்னொன்னு இந்த படத்துல வில்லனா நடிக்கிற சவுந்தரராஜாவோட வண்டி. இந்த படத்தோட ஷூட்டிங் ஒட்டஞ்சத்திரம் காய்கறி மார்க்கெட்ல நேரடியாவே எடுக்கப்பட்டிருக்கு. அஜித்தோட வீரம் படத்துல கூட இந்த மார்க்கெட்னு சொல்லி செட் போட்டு தான் எடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல காமெடி ரோல்ல மொட்டை ராஜேந்தர் நடிச்சிருப்பாரு. இதுல இவர் எந்த நேரமும் குடிச்சிட்டே இருக்கிற குடிகாரனா நடிச்சிருப்பாராம். அதனால இவருக்கு மிஸ்டர் குடிமகன்ங்கிற பட்டம் அளிச்சு இவருக்குன்னு ஒரு இன்ட்ரோ சாங்கும் இருக்காம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.